तीन फरवरी बेबी गर्ल, चार फरवरी एक बेबी बॉय, पाँच फरवरी दो बेबी गर्ल।
बधाई हो, ये लिस्ट तो दिन प्रतिदिन लंबी होती जा रही है।
काजल, रीमा, सीमा, देवी।
इस लिस्ट में भी लड़कियों के नाम बढ़ते जा रहे हैं।
Hema, Smriti, Shalini, सब आगे आ जाए।
Yes sir. Yes sir. Yes sir.
लिस्ट तो ये भी लंबी होती जा रही है। ये लंबी लिस्ट हमसे विकसित भारत बनने का अंतर छोटा कर रही है।
इक्कीसवीं सदी की नारी शक्ति विकसित भारत का बहुत बड़ा आधार है।
विकास में बेटियों की भागीदारी की बधाई। आठ मार्च अंतर्राष्ट्रीय महिला दिवस की बधाई।
வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். வனவிலங்குகளை பாதுகாக்க நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் பங்களிப்பை வழங்க வேண்டும். பிரதமர் narendramodi வலியுறுத்தல். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு நாளை தொடக்கம். ஏப்ரல் நான்காம் தேதி வரை இருபது அமர்வுகளாக நடைபெறும் என்று தகவல். நீதித்துறையின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும் என்பதற்காகவே புதிய கிரிமினல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டுள்ளன. குஜராத் விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. உலகத்திலேயே அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக பாஜக திகழ்கிறது. சென்னையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. தொகுதி மறுசீரமைப்பு குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவோம். திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். லண்டனில் தனது முதல் சிம்பனி இசையை அரங்கேற்றினார் இளையராஜா. அனுபவத்தை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது என்று நெகிழ்ச்சி. ஹிந்தி தெரியாததால் தமிழ் மாணவர்கள் சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெறவில்லை என்று தாம் கூறவில்லை. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விளக்கம்.
துபாயில் நடைபெறும் ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டி. இந்திய அணி வெற்றி பெற இருநூற்று ஐம்பத்தி இரண்டு ரன்னை இலக்காக நிர்ணயித்தது நியூசிலாந்து. விரிவான செய்திகள். வனவிலங்குகளை பாதுகாக்க நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் தங்களது பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் பூபேந்தர் யாதவின் பதிவிற்கு பதிலளித்துள்ளார். அந்த சமூக வலைதள பதிவில் வனவிலங்கு பிரியர்களுக்கு ஆச்சரியமான செய்தி என்று கூறியுள்ள பிரதமர், இந்தியா வனவிலங்கு பன்முகை தன்மையாலும் வனவிலங்குகளை கொண்டாடும் கலாச்சாரத்தாலும் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். விலங்குகளை பாதுகாப்பதிலும் பங்களிப்பதிலும் இந்தியா எப்போதும் முன்னணியில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வனவிலங்குகளை பாதுகாப்பதில் இந்தியா எப்போதும் முதலிடத்தில் உள்ளது என்று பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். முன்னதாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்த அமைச்சர் பூபேந்தர் யாதவ், பூமியில் சுற்றுச்சூழல் பன்முகத்தன்மையை மீட்டெடுப்பதில் பிரதமர் வரலாற்று முக்கியத்துவம் அளித்ததன் மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பில் இந்தியா தொடர்ந்து பெரும் முன்னேற்றங்களை செய்து வருவதாக கூறியிருந்தார். நாட்டின் ஐம்பத்தி எட்டாவது புலிகள் காப்பகமாக மத்திய பிரதேசத்தின் மாதவ் புலிகள் காப்பகம் சமீபத்தில் இணைந்துள்ளது என்பதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக கூறியிருந்த பூபேந்தர் யாதவ், இது மத்திய பிரதேசத்தின் ஒன்பதாவது புலிகள் காப்பகம் என்றும் தெரிவித்திருந்தார். பிரதமர் narendramodi வரும் பதினோராம் தேதி அரசுமுறை பயணமாக மொரீஷியஸ் புறப்பட்டு செல்கிறார். இது தொடர்பாக புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு பிரதமர் மோடி மொரீஷியஸுக்கு செல்வது இதுவே முதல் முறை என்று தெரிவித்தார். மொரீஷியஸுடனான இந்தியாவின் உறவுகள் பல நூற்றாண்டுகளுக்கு முந்தையது என்ற விக்ரம் மிஸ்ரி, இரு நாடுகளிடையே கலாச்சாரம் வேரூன்றியுள்ளதாக கூறினார். மொரீஷியஸின் தேசிய தின கொண்டாட்டங்களில் தலைமை விருந்தினராக பிரதமர் மோடி அழைக்கப்பட்டது இந்த பயணத்தின் முக்கிய சிறப்பம்சங்களில் ஒன்றாகும். இந்திய பாதுகாப்பு படைகளின் ஒரு குழு, இந்திய கடற்படையின் ஒரு கப்பல் மற்றும் இந்திய விமானப்படையின் ஆகாஷ் கங்கா ஸ்கை டைவிங் குழுவும் இந்த நிகழ்வில் பங்கேற்கும். பிரதமர் வரும் செவ்வாய்க்கிழமை அதிகாலை போர்ட் லூயிஸுக்கு செல்ல உள்ளார். இந்த பயணத்தின் போது பிரதமர் மோடி மொரீஷியஸின் அதிபர், பிரதமர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களை சந்திக்க இருக்கிறார். அந்நாட்டில் வாழும் இந்திய வம்சாவளியினரையும் பிரதமர் தனது பயணத்தின் போது சந்திக்க உள்ளார். மேலும் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இந்த பயணத்தின் போது பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உடல் நலம் பாதிக்கப்பட்டு தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கரை பிரதமர் narendramodi இன்று மருத்துவமனைக்கு சென்று நலம் விசாரித்தார்.
எழுபத்து மூன்று வயதாகும் ஜெகதீப் தங்கருக்கு இன்று காலை உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனையடுத்து அவர் உடனடியாக தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் இதய சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார். அங்கு அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். அவரது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் அவரை கண்காணித்து வருவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். விரைவில் சிகிச்சை முடிந்து ஜெகதீப் தங்கர் வீடு திரும்புவார் என்று மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்நிலையில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு சென்ற பிரதமர் narendramodi அவரது உடல்நிலை குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். மேலும் குடியரசு துணைத் தலைவர் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்வதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு நாளை தொடங்கி அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் பிப்ரவரி ஒன்றாம் தேதி தொடங்கியது. இந்த கூட்டத்தொடரின் முதல் அமர்வில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். முதல் அமர்வில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதம் மற்றும் பட்ஜெட் தொடர்பான விவாதமும் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து முதல் அமர்வு நிறைவு பெற்ற நிலையில் தற்போது மீண்டும் இரண்டாவது அமர்வு நாளை தொடங்குகிறது. இந்த தொடரின் முதல் நாளில் மணிப்பூர் மாநிலத்திற்கான நிதிநிலை அறிக்கையை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் தாக்கல் செய்கிறார். இந்த கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் மணிப்பூர் உள்ளிட்ட முக்கிய பிரச்சனைகளை எழுப்ப திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீதித்துறையின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும் என்பதற்காகவே புதிய கிரிமினல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் தனியார் அறக்கட்டளைக்கு சொந்தமான இருபத்தி நான்கு நூல்களை வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் கோவர்தன் ராம் திரிபாதி போன்ற அறிஞர்கள் இலக்கியத்திற்கு சிறப்பான சேவையை வழங்கியிருப்பதாக கூறினார். மக்கள் மத்தியில் நூல்களின் வாசிப்பை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அமித்ஷா இதற்காக குஜராத் மாநில அரசு புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து குஜராத் மாநில பார் கவுன்சில் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவில் அமைச்சர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர் நீதித்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை குறைந்து வருவதை தடுக்கும் வகையில் புதிய கிரிமினல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டதாக தெரிவித்தார். இந்த சட்டங்களின்படி வழக்கறிஞர்கள் சிறப்பான முறையில் செயல்பட வேண்டும் என்றும் அமித்ஷா அறிவுறுத்தினார். தேசிய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை நிறுவனத்தை மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். தேசிய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை நிறுவனத்தின் நாற்பத்தி எட்டாவது ஆண்டு நிறைவு விழாவையொட்டி காணொலியில் அவர் உரையாற்றினார். அப்போது பேசிய நட்டா இந்த அமைப்பு மிகச் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருவதாக பாராட்டு தெரிவித்தார். தடுப்பூசி மேலாண்மை உள்ளிட்ட பள்ளிகள் சிறப்பான முறையில் நடைபெற்று வருவதால் பரிசோதனைகளும் நல்ல பலனை தருவதாக அமைச்சர் கூறினார். சர்வதேச தரத்திற்கு ஏற்ப தேசிய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை நிறுவனம் செயல்படுவது பெருமை அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சென்னை நங்கநல்லூரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாஜக மண்டல அலுவலகத்தை அமைச்சர் எல் முருகன் இன்று திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றும் உலகிலேயே அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி பாஜக என்றும் கூறினார். ஐநா சபையில் தமிழ் மொழியை ஒலிக்கச் செய்தவர் பிரதமர் narendramodi என்று தெரிவித்த எல் முருகன், தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுப்பது பாஜக அரசுதான் என்றார். காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு தமிழ் மொழிக்கு என்ன செய்தது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். தமிழ்நாட்டில் தனியாக பெண்கள் நடந்து செல்ல முடியவில்லை, இப்படித்தான் சட்ட ஒழுங்கு நிலைமை உள்ளது என்றும் அமைச்சர் எல் முருகன் விமர்சித்தார்.
ஐநா சபையில முதல் முதல்ல தமிழ்ல குரலை, நம்மளுடைய தமிழ் குரல் கேட்டதுன்னா அது ஐநா சபையில தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஐநா சபையில தமிழன் குரல் ஒலித்தது. இன்றைக்கு தமிழ தமிழனுடைய நமக்கு தமிழ்நாட்டினுடைய ஆதாரம் திருக்குறள். அந்த ஆதாரம் திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்து செல்வதோடு மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மொழிகள்ல திருக்குறளை மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறோம். திருவள்ளுவர் கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும் சொல்லும்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில சொன்னதை நாம் இன்றைக்கு நம்மளுடைய பிரதமர் திரு narendramodi Singapore, Malaysia, America, Sri Lanka போன்ற நாடுகள்ல நம்மளுடைய கலாச்சார மையங்களை அங்கு நிறுவியிருக்கிறோம். காசி தமிழ் சங்கம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
மணிப்பூரில் ராணுவம், காவல்துறை, மத்திய ரிசர்வ் படை இணைந்து மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கையில் ஆயுதங்கள், கையெறி குண்டுகள், வெடிமருந்துகள் அழிக்கப்பட்டன. இந்திய ராணுவம் மற்றும் அசாம் ரைபிள்ஸ் வீரர்கள் மணிப்பூர் காவல்துறை, சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப் மற்றும் ஐடிபிபி ஆகியவற்றுடன் ஒருங்கிணைந்து மணிப்பூரின் மலை மற்றும் பள்ளத்தாக்கு மாவட்டங்களான ஜிரிபாம், தெங்னௌபால், காக்சிங், உக்ருல், இம்பால் கிழக்கு மற்றும் இம்பால் மேற்கு ஆகிய இடங்களில் நேற்று தேடுதல் நடவடிக்கைகளை தொடங்கின. இந்த நடவடிக்கைகளின் விளைவாக இருபத்தி ஐந்து ஆயுதங்கள், மேம்படுத்தப்பட்ட வெடிக்கும் சாதனங்கள், கையெறி குண்டுகள், வெடிமருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டன. காங்போக்பி மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் பதுங்கு குழிகளை அழித்தனர். மீட்கப்பட்ட பொருட்கள் மணிப்பூர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக மணிப்பூரின் காங்போக்பி மாவட்டத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் வன்முறை ஏற்பட்டதில் போராட்டக்காரர் ஒருவர் உயிரிழந்தார். இருபத்தி ஐந்து பேர் காயமடைந்தனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
அந்த பூங்கா நகர் அப்போ கிடையாது, பத்து தான் அப்போ. அது அப்புறம் பூங்கா நகர் தொகுதி தனக்காகவே கிரியேட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த மா அது ஒன்பது டிவிஷனில் ஆறு வந்து காங்கிரஸ் அந்த தொகுதியில். ஸோ கன் கான்ஃபிடென்ட். நான் வந்து பேரறிஞர் அண்ணா பா பார்க்க போகிற போயிட்டு இருக்கேன். அதுக்கு இடையில பெருந்தலைவர் காமராஜர் வந்து ஏஐசிசி பிரசிடென்ட் டெல்லிக்கு போயிட்டு இருக்காரு. ஐயா பூங்கா நகர் போயிடுச்சுன்னு அங்கே போய் ஒருத்தன் கத்துறான். அப்போ நமக்கு தமிழ்நாடு வராது.
அறுபத்தேழில் அவர் காமராஜரை தோற்கடிக்கணும்னு சொல்லி அந்த காமராஜருக்கும் அவருக்கும் ஒரு பெரிய அளவில் ஒரு கருத்து வேறுபாடெல்லாம் இருந்து he wanted to dist defeat Kamaraj, பெரிய பெருந்தலைவர். அதுக்காக அண்ணாவோட கை கோர்த்து நின்னார். இதில் என்னன்னா எல்லா மாநிலமும் கலைக்கப்பட்டது. எமர்ஜென்சி வந்தோடனே எல்லா மாநிலத்தினுடைய அப்போசிஷன் பார்ட்டி எல்லாம் கலைக்கப்பட்டது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் கலைஞர் ஆட்சி கலைக்கலை. ஏன்னா யூனிஃபார்ம் சிவில் கோடு இன்னைக்கு பிஜேபியினுடைய குழந்தை கிடையாது, அது டாக்டர் அம்பேத்கரனுடைய குழந்தை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பாரதிய ஜனதா கட்சி எந்த திசையில் போகிறதோ அந்த திசையில் தமிழ்நாடு வருவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து.
விளைந்த விளைச்சலுக்கு பிறகு உழைப்புக்கு ஏற்ற விலை கிடைப்பது ஒவ்வொரு விவசாயிகளும் பெறுகின்ற உரிமை. ஆனால் நிதி நெருக்கடி காரணமாக விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்யும் பயிர்களை சொற்ப விலைக்கு விற்க வேண்டியுள்ளது. இந்திய அரசும் உணவு மற்றும் பொது விநியோகத்துறையின் கிரெடிட் கேரண்டி யோஜனா மூலம் இந்த பிரச்சினைக்கான தீர்வை கொண்டு வந்துள்ளது. இப்போது விவசாயிகள் தங்களின் விளைபொருட்களுக்கான நியாயமான விலை கிடைக்கும் வரையில் பயிர்களை டபிள்யூ டி ஆர் ஏ பதிவு செய்யப்பட்ட கிடங்குகளில் மின்னணு பேரம் சொல்லக்கூடிய கிடங்கு ரசீதுகள் மூலம் பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும். இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகள் அறுவடைக்கு பின் மிக குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் வழங்கப்படுவதால் அவர்கள் தங்கள் நிதி தேவைகளை பூர்த்தி செய்து சரியான நேரத்தில் தாங்கள் உற்பத்தி செய்ததை விற்க முடியும். இப்போது விவசாயிகள் வேறு எந்த சொத்தையும் அடமானம் வைக்காமல் இ என்டபிள்யூஆரில் மட்டுமே ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் வரை கடன் பெற முடியும். மேலும் எம்எஸ்எம்இக்கள், எஃபிஓக்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு வரம்பு ரூபாய் இருநூறு லட்சம் வரை உள்ளது. கடன் உத்தரவாத திட்டம் விவசாயிகளுக்கு அதிகாரம் அளித்து அவர்களை தன்னம்பிக்கை கொண்டவர்களாக மாற்றுகிறது.
இனி வருவது மாநில செய்திகள்.
இந்தியாவிலேயே தமிழகம்தான் கல்வியில் முன்னேறிய மாநிலமாக திகழ்கிறது என்று மாநில வனத்துறை மற்றும் கதர்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் நடைபெற்ற ஐம்பெரும் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அமைச்சர், கல்வித்துறைக்கு மாநில அரசு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது என்றார். மகளிர் முன்னேற்றத்திற்காக மாநில அரசு மேற்கொண்டு வரும் பல்வேறு திட்டங்களையும் அமைச்சர் பொன்முடி பட்டியலிட்டார். மும்மொழி திட்டம் மூலம் தமிழ்நாட்டில் இந்தி மொழியை திணிக்க முயலுவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் நடைபெற்ற மத நல்லிணக்க ஐம்பெரும் விழாவில் பங்கேற்ற பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஐயா வைகுண்டர் பிறந்த நாளில் மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். முன்னதாக நிகழ்ச்சியில் சுவாமித்தோப்பு பால பிரஜாதிபதி அடிகளார், காமராஜரின் பேத்தி கமலிகா காமராஜ் ஆகியோரும் கலந்து கொண்டனர். திருத்தணி காய்கறி சந்தைக்கு காமராஜர் பெயரை நீக்கிவிட்டு கலைஞர் கருணாநிதியின் பெயரை சூட்டுவதா என்று பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி கேள்வி எழுப்பியுள்ளார். ஐம்பது ஆண்டுகளாக இந்த சந்தை இங்கு இயங்கி வருவதாக அறிக்கை ஒன்றில் கூறியுள்ள அவர், ஓர் அரசியல் தலைவரின் பெயரை நீக்கிவிட்டு இன்னொரு தலைவரின் பெயரை சூட்டுவது அரசியல் நாகரிகம் அல்ல என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே திருத்தணி காய்கறி சந்தைக்கு காமராஜர் பெயரை நீடிக்க வேண்டும் என்றும், ஒருவேளை நீக்கினால் பாமக போராட்டம் நடத்தும் என்றும் மருத்துவர் அன்புமணி எச்சரித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் ஆலம்பூண்டி தனியார் கல்லூரியில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் விழிப்புணர்வு வாசகத்துடன் கூடிய எழுத்து வடிவில் நின்று பார்வையாளர்களை அசத்தினர். விமன் ரெஸ்பெக்ட் சப்போர்ட் செலிப்ரேட் என்று இடம்பெற்ற வித்தியாசமான இந்த காட்சி கழுகு பார்வையில் படம் பிடிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் மன வலிமையுடன் உடல் வலிமையையும் பாதுகாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி திருவள்ளூரில் உலக மகளிர் தின விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி நடைபெற்றது. மத்திய அரசின் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகம், இந்திய விளையாட்டு ஆணையத்தின் பயிற்சி மையம் ஆகியவை சார்பில் நடைபெற்ற இந்த சைக்கிள் பேரணியில் இளம் சிவப்பு உடை அணிந்த சுமார் இருபத்தி ஐந்து பெண்கள் பேரணியாக சென்றனர். ஐந்து கிலோமீட்டர் தொலைவு வரை நடைபெற்ற இந்த பேரணியின் முடிவில் உரையாற்றிய இந்திய விளையாட்டு ஆணையத்தின் சென்னை பயிற்சியாளர் அஞ்சுகம், அனைத்து பெண்களும் மன வலிமையுடன் உடல் வலிமையை பாதுகாத்துக் கொள்வது அவசியம் என்று வலியுறுத்தினார். வார விடுமுறை நாளான இன்று தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் குவிந்த சுற்றுலா பயணிகள் ஜில்லென்று வெள்ளியை உருக்கி வருவதைப் போல வரும் தண்ணீரில் ஆனந்த குளியல் போட்டு மகிழ்ந்தனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக குற்றாலத்தில் சீசன் களை கட்டியுள்ளது. இதனால் மெயினருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம் சிற்றருவிகளில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதியது. கர்நாடக அணைகளிலிருந்து தண்ணீர் திறந்து விடுவது குறைந்துள்ளதால் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு ஆயிரத்தி இருநூறு கன அடியிலிருந்து எழுநூறு கன அடியாக சரிந்துள்ளது. காவிரி ஆற்றில் தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவுக்கு நீர்வரத்து கடுமையாக குறைந்துள்ளது. கோடைக்காலம் துவங்கியுள்ளதால் நீர்வரத்து குறைவால் சுற்றுலா பயணிகள் வருகையும் கணிசமாக குறைந்துள்ளது.
தொகுதி மறுசீரமைப்பு குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவோம் என்று திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு நாளை தொடங்கும் நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற்றது. மும்மொழி கொள்கை, நிதி பகிர்வு, தொகுதி மறுவரையறை உள்ளிட்ட பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எழுப்புவது தொடர்பாக இதில் ஆலோசனை நடத்தப்பட்டது. இதில் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் மாநில உரிமைகளை நிலைநாட்ட ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தொகுதி மறுவரையறை என்பது தனிப்பட்ட ஒரு கட்சியின் பிரச்சனை இல்லை, தமிழ்நாட்டின் பிரச்சனை என்றார். திமுக எம்பிக்கள் தமிழ்நாட்டின் அனைத்து கட்சி எம்பிக்களையும் ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்திய முதலமைச்சர், தொகுதி மறுவரையறையால் பல மாநிலங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்றும் திமுக எம்பிக்கள் தமிழக அனைத்து கட்சி எம்பிக்களையும் ஒருங்கிணைத்து டெல்லியில் முன்னெடுப்பு செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ஹிந்தி தெரியாததால் தமிழ் மாணவர்கள் சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெறவில்லை என்று தாம் கூறவில்லை என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் தாம் கூறியதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொய்யான தகவல்களை தெரிவித்திருப்பதாக விமர்சனம் செய்துள்ளார். எனவே பொய் தகவலை கூறிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். நகர்ப்புற தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கும் கிராமப்புற அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கும் ஒரே கல்வி திட்டத்தை கொண்டு வருவதுதான் நியாயமான சமூக நீதி என்று குறிப்பிட்டுள்ள அண்ணாமலை, கடந்த பத்து ஆண்டுகளாக அரசு பள்ளி கல்வி திட்டத்தில் மாற்றம் எதுவும் செய்யப்படவில்லை என்றும் கூறியுள்ளார். ஏழை எளிய மாணவர்கள் பயிலும் அரசு பள்ளிகளின் கல்வி தரத்தை உயர்த்தாமல் திமுக அரசு இரட்டை வேடம் போடுவதாகவும் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். லண்டனில் சிம்பனி இசையை இசைஞானி இளையராஜா அரங்கேற்றம் செய்தார். வேலியன்ட் என்ற தலைப்பில் தான் உருவாக்கிய முதல் சிம்பனி நிகழ்ச்சியை ராயல் பில் ஹார்மோனிக் இசைக்குழுவினருடன் இணைந்து இந்திய நேரப்படி நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது மணிக்கு அவர் அரங்கேற்றினார். முப்பத்தி ஐந்து நாட்களில் இதற்கான இசைக்குறிப்புகளை எழுதிய இளையராஜா சிம்பனி இசையை அரங்கேற்றம் செய்த முதல் இந்தியர் என்ற சாதனையை படைத்துள்ளார். எவன்டிம் அப்பல்லோ அரங்கத்தில் ஒலித்த இளையராஜாவின் சிம்பனி இசையை மெய்மறந்து ரசிகர்கள் கண்டு ரசித்தனர். இந்நிகழ்ச்சியில் கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, இயக்குனர் பால்கி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிம்பனியின் அனுபவத்தை வார்த்தைகளால் விவரிக்க இயலாது என்று இளையராஜா கூறியுள்ளார். லண்டனில் நடைபெற்ற சிம்பனி இசை அரங்கேற்றத்திற்கு பிறகு நெகிழ்ச்சியுடன் பேசிய இளையராஜா, சிம்பனியை அனுபவித்தால்தான் புரியும் என்றார். அதை நீங்கள் இன்று முதன்முறையாக அனுபவித்திருக்கிறீர்கள் என்றும் அவர் தெரிவித்தார்.
தேசிய உணர்வு மட்டும்தான் தமிழகத்தையும் நாட்டையும் காக்கும் என்று மகாராஷ்டிர மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மகாராஷ்டிராவில் ஏராளமான தமிழர்கள் வாழ்ந்து வருவது பெருமை அளிப்பதாக கூறினார். தமிழ் மொழியில் கல்வி கற்க வேண்டும் என்பதைத்தான் புதிய தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துவதாக குறிப்பிட்ட ராதாகிருஷ்ணன், தமிழில் கல்வி கற்கும் நிலை தற்போது மறைந்து வருவதாகவும் வேதனை தெரிவித்தார். மும்மொழி கொள்கை என்ற திட்டத்தில் எந்த ஒரு மொழியையும் மூன்றாவது மொழியாக கற்றுக்கொள்ளலாம் என்றும் இந்தி திணிக்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். மத்திய அரசின் பிரகதி கல்வி உதவித்தொகை மூலம் ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்கள் அதிக அளவில் பட்டதாரிகளாக மாறி வருகின்றனர். இதனால் அவர்களின் வாழ்க்கையில் புதிய மறுமலர்ச்சி ஏற்பட்டு வருகிறது. அரசு கல்லூரிகள் மூலம் மத்திய அரசு எடுத்து வரும் இந்த முயற்சிகள் குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து என்கிறார் திருவள்ளுவர். காலத்தால் அழியாத கல்வி செல்வம் ஒருவரின் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் மாற்றங்கள் எண்ணிலடங்காதது. குறிப்பாக சமூகத்தில் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் அடித்தட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒருவர் கல்வி கற்று முன்னேறும் போது அந்த முன்னேற்றம் சமூகத்தையும் ஒரு சேர முன்னேற்றுகிறது. அதற்கேற்ப ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த முதல் தலைமுறை பட்டதாரிகளை உருவாக்குவதில் அரசு கல்லூரிகளின் பங்களிப்பு அளப்பரியது. குறிப்பாக தொழில் கல்வியில் சேலம் மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களின் உயர்கல்வி கனவை சேலம் அரசு பொறியியல் கல்லூரி பூர்த்தி செய்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இக்கல்லூரி கடந்த ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான பட்டதாரிகளை உருவாக்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் இக்கல்லூரியில் சேர்ந்து இளநிலை தொழில் கல்வியை பயின்று முடித்த சேது மாதவன் மத்திய அரசின் விசாகப்பட்டினம் கடல்சார் மற்றும் கப்பல் கட்டுமான சிறப்பு மையத்தின் தலைமை நிர்வாக அலுவலராக உயர்ந்துள்ளார். அரசு கல்லூரி அளித்த உயர்கல்வி வாய்ப்புதான் வாழ்க்கையில் உயர காரணம் என பெருமிதத்துடன் கூறுகிறார் அவர்.
ஆனால் இந்த காலேஜ் வந்து ஒன் திங் is என்னுடைய பொருளாதார நிலைமைக்கு தகுந்த மாதிரி this help me a lot. College fees ஆகட்டும், இப்போ நினச்சி பார்த்தா கூட நான் கிட்டத்தட்ட ஒரு நானூறுரூபாயில் மாதத்தை முடிச்சிருவேன். எண்ணூறுரூபா ஆயிரம் ரூபாயில் செமஸ்டர் ஃபீஸ் முடிஞ்சிடும், எல்லாமே முடிஞ்சிடும். பட் இது இதுதான் எனக்கு அடித்தளம் போட்டு கொடுத்தது வந்து government college of engineering Salem.
தான் பயின்ற சேலம் அரசு பொறியியல் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விசாகப்பட்டினம் கடல்சார் மற்றும் கப்பல் கட்டுமான சிறப்பு மையத்தின் தலைமை நிர்வாக அலுவலர் சேது மாதவன் நானூத்தி நாற்பத்தி ஒன்பது மாணவ மாணவியருக்கு பட்டப்படிப்பு சான்றிதழை வழங்கினார். அண்ணா பல்கலைக்கழகத்துக்குட்பட்ட சேலம் அரசு பொறியியல் கல்லூரியில் கலந்தாய்வின் அடிப்படையில் இடங்கள் நிரப்பப்படுவதால் மாநிலம் முழுவதிலுமிருந்து குறைந்த கட்டணத்தில் ஏராளமானோர் கல்வி பயின்று வருகின்றனர். தனியார் கல்லூரிகளில் லட்சக்கணக்கில் கட்டணம் கட்டி படிக்க முடியாத குடும்பங்களை சேர்ந்த மாணவிகள் அரசு கல்லூரியில் கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தியதால் உரிய வேலை வாய்ப்பு கிடைத்து குடும்பங்களின் பொருளாதார நிலைமையை மாற்றியமைத்துள்ளனர். குறிப்பாக மத்திய அரசின் பிரகதி கல்வி உதவித்தொகையாக வருடத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைத்ததால் பெற்றோரை சிரமப்படுத்தாமல் பட்டதாரி ஆக முடிந்ததாக மாணவியர் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
இந்த காலேஜில் நான் படிக்கலைன்னா ஏதோ ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் சேர்ந்துட்டு இந்நேரம் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு மேரேஜோ அலைன்ஸோ அந்த மாதிரி பர்ஸ்பெக்டிவ்ல தான் நான் இருந்திருப்பேன். மேபி ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட்டுங்கிறதுனால ஒரு எக்ஸ்ட்ரா நாலேஜ் இருந்து இப்போது ஒரு எம்என்சி மாதிரி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
பிரகதி ஸ்காலர்ஷிப் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கேன். So fifty thousand per year. இதனால் வந்து நான் அப்பாவை சிரமப்படுத்தாமல் நானே காலேஜ் ஃபீஸ்லாம் கட்டிக்கிட்டேன். இதனால் லேப்டாப் இது மாதிரி எதெல்லாம் அவசியமோ அதெல்லாம் நானே வாங்கிட்டேன்.